வாங்க, இப்போ என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பொருட்களை பார்ப்போம். என்னன்னு சொன்னால் கொழும்புல இருக்கிற ஒரு அங்கிள் ஒரு ஆள் எங்கள்கிட்ட கூடுதலாக அரிசி மா தான் கேட்டிருந்தவர். பார்த்தீங்களா? அரிசி மா வந்து சரியா 20 கிலோ கேட்டிருந்தவர். 20 கிலோவும் வடிவா எல்லாம் நாங்கள் பேக்கிங் எல்லாம் வறுத்து எல்லாம் வடிவா எல்லாம் பேக்கிங் பண்ணி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்களோ? அரிசி மா சும்மா அந்த மாதிரி அவர் டெய்லி எடுக்கிறவர். டெய்லி எடுக்கிறபடியாக அந்த அரிசி மாவில் இந்த டேஸ்ட் தெரிஞ்சபடியாக அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்போ இவங்க கூட சொல்லியிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் ஏற்கனவே முதல் 4 கிலோ வந்து எடுத்துட்டார். அதோட அடுத்த 4 கிலோ பார்த்தீங்களா? இப்போ 4 கிலோ எடுத்துக்கொண்டு போக போகிறார். இப்போ இது வந்து வெளியில தான் அனுப்ப போகிறார். வெளிநாட்டுக்கு தான் அவருடைய பிள்ளைகளுக்கு அனுப்ப போகிறார் போல இருக்குது. ஓகே, இவ்வளவு பொருளும் அவர் எடுக்கிறார். உண்மையில அந்த என்ன இவ்வளவு பொருளும் என்ன, இதில் 2 பொருள் தான் நான் அவ்வளோ கூடிய நிறையில எடுக்கிறார். அதோட வந்து என்னன்னு சொன்னால் இதில் 20 கிலோ மாப்பை எடுக்கிறார். 20 கிலோ அதில் வந்து நாங்கள் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். 20 கிலோ எடுத்தால் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். 10 கிலோ எடுத்தால் நாங்கள் அரை கிலோ ஃப்ரீயாக கொடுப்போம். இவ்வளோ தான். ஏன்னு சொன்னால் 10 கிலோக்கு 1 கிலோ கொடுத்தோம்னா எங்களுக்கு நட்டம். அதனால இப்போ குறைக்கிறவியல் கேப்பினம் தானே, குறைக்க மாட்டீங்களோ அக்காண்டு. அப்படி நாங்கள் குறைக்காமலுக்கு 20 கிலோ எடுக்க 1 கிலோ அரிசிமா ஃப்ரீ. கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி தேவைன்னு சொன்னால் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது மட்டும் இல்லை, சகல பொருட்களும் உங்களுக்கு நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கிறோம். நான் வந்து என்னென்ன பொருள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் 2 பொருளை சொல்கிறேன். பத்திய சரக்குத்தூள், கோப்பித்தூள், அதோட உங்களுக்கு எதுவும் பலகாரங்கள் தேவைன்னு சொன்னால் நான் மெயினாக தட்டை வடை, சகல பொருளும் நீங்கள் நட வேண்டிக் கொள்ளலாம். ஓகே, இப்போ நாங்கள் பொருள் எல்லாம் காட்டிட்டேன். இப்போ வந்து அவர் எடுக்க வர போகிறார். நான் இதை வந்து பார்சல் போட போகையில் அவர் வந்து திரும்ப எடுக்க வர போகிறார். ஓகே, நாங்கள் இதை அவரிடம் கொடுத்து அனுப்பி விடுவோம். சரி, இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு போய் பார்ப்போம். பார்த்தீங்களா உறவுகளே, இன்னும் மாங்காய் வந்து எங்களுக்கு முடியலை. சின்ன சின்ன பிஞ்சுகளாக தொங்கிக் கொண்டு தான் இருக்குது. ஓகே, இன்னும் வந்து அது இப்போ கணக்க கொஞ்சம் காய்க்கிறதுனால கொஞ்சம் முத்தாதான் சரியான ஒரு சின்ன அளவாக தான் இருக்குது. ஓகே, நாங்கள் இங்கே வந்து தம்பி விட மாட்டான். ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டாவும் சாப்பிட்டு விட்டுருவான். இருந்தாலும் நல்ல இனிப்பு பழம். ஆனால் கொஞ்சம் இந்த முறை கொஞ்சம் கூட காய்ச்சிருக்கு. ஆனால் என்னென்னு சொன்னால் பெருசாக முத்துது இல்லை. ஓகே, நாங்கள் இன்றைக்கு வந்து <laughs> சொல்ல ஆரம்பிப்போம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் மரக்கறி கூழ். உண்மையில மரக்கறி கூழண்டா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லோருக்குமே பிடிக்கும். ஓ, சொல்லுங்க.
வாங்க
மாங்காயும் போட்டான். மரக்கறி கூழ்ல மாங்காயும் போட்டான். பார்த்தீங்களா? அவனே வந்து சொல்றான். உண்மையில மாங்காய் எல்லாம் போட்டு எல்லா மரக்கறிகளும் போட்டு உண்மையில பெரிய நல்ல ஒரு கூழாக தான் இன்றைக்கு காய்ச்ச போறேன். கண்டிப்பா இது மச்ச கூழும் ஒரு டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு கோயில் கொடியேறி இருக்கிறதுனால எல்லாமே மரக்கறி சாப்பாடு தான் இப்போ. இருந்தாலும் ரெண்டு மூணு வீடியோக்கள் நான் எடுத்து வச்சிருந்ததால முதல் மச்ச வீடியோக்கள் விட்டேன் நான். இப்போ வந்து எல்லாம் மரக்கறி வீடியோவில் தான் விட, மரக்கறி என்ற எங்களுடைய மரக்கறி ஐட்டங்கள் மச்சன் சமைக்காததால இப்போ வந்து அப்போ இந்த டைம்லயே நாங்கள் மரக்கறி கூழ் அந்த இது இதெல்லாம் சாப்பிட போகிறோம். அப்போ இன்றைக்கு மரக்கறி கூழ் நல்ல ஸ்பெஷலாக காய்ச்ச போகிறேன். எங்களுக்கு பக்கத்தில் ரோட்டு திருப்பவும் உங்களுக்கு ஓகே அவியல் போய் கொண்டிருக்கணும் சொல்ல கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால தான். ஓகே, இன்றைக்கு உண்மையில நல்ல ஒரு மரக்கறி கூழ் தான் வைக்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் பாருங்க. உங்கள்கிட்ட இல்லாத மரக்கறிகளை தவிர்த்து நீங்கள் போடுற மரக்கறிகளை போடுங்க. இப்போ என்னட்ட பைத்தங்காய் அழகுன்னா நீங்கள் போஞ்சிக்காயை போடுங்க. இஞ்ச முல்லை முசுட்டி எல்லாம் உங்கள்கிட்ட இல்லை, அதனால நீங்கள் கீரையை போடுங்கோ. மற்றது முருங்கையில கூட இங்கே எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இங்கே வந்து எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு தான் சொல்கிறேன். ஓகே, கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செய்து குடியுங்கோ. உண்மையில நல்ல ஒரு இதாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்க, வீடியோவை முடியும் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்ன நான் செய்கிறேன்ன்றது உங்களுக்கு சரியாக புரிஞ்சு கொள்ளுவீங்க. ஓகே, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குடியுங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் கூழை எப்படி காய்ச்சலாமன்னு சொல்லி நான் உங்களுக்கு காய்ச்ச வலிக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த முருங்கையில் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். பார்த்தீங்களா, மரக்கறி ஃபுல்லாகவே இந்த பெட்டி முழுக்க மரக்கறி தான். இங்கே பார்த்தீங்கன்னா கீரை பொடி வந்து பெரிய பொடியாக எடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது வாழைக்காய் உண்டு, கேரட் வந்து நீங்கள் விரும்பினா போடுங்க. மற்ற முருங்கைக்காய் இதுக்கு முக்கியமாக தேவை. கூழுக்கு முக்கியமான பொருளே முருங்கைக்காய் தான். அதோட பைத்தங்காய் கொஞ்சம், இது பூசணிக்காய் ஒரு சின்ன துண்டு, மரவள்ளி கிழங்கு ஒன்று எடுத்துருக்கேன்னு பாருங்கோ. அதை தடிச்சு வரும் நல்ல கூழ். மற்றது வந்து பலாக்கொட்டை. பார்த்தீங்களா, இவ்வளோ மரக்கறியும் எடுத்துருக்கிறேன். விரும்பினா நீங்கள் வேறு மரக்கறியில் எதுவும் மட்டும் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இவ்வளவு தான் போட போகிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெங்காயம் எடுத்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணால் நல்லா இருக்கும், அதை போடுங்க. முல்லையில் இது வந்து முசுட்டையில் எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா, தேடி பிடிச்ச ஒரு மாதிரி எடுத்தாச்சுது. இது வந்து சண்டியில் அதுவும் கொஞ்சம் போட போகிறேன். மற்றது வந்து இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு அவிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். என்னென்ன சொன்னால் லேட் ஆகும் குத்தரிசி சோறு அவிச்சு எடுக்கிறதுக்கு. அது வரையால நான் அவிச்சு எடுத்து ஏற்கனவே வச்சுட்டேன். அடுத்தது வந்து ஒடியல்மா, அதுவும் வந்து கரைக்க போகிறேன்.
கரைச்சி தான் நல்லபடியாக விட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்தல் மிளகாய் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களோட மரக்கறிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. செத்தல் மிளகாய், மிளகு, சின்ன சீரகம், மஞ்சள் கட்டி. அடுத்தது வந்து பல புளியாளவா எடுத்து ஊற பண்ணி வச்சிருக்கேன். பார்த்தீங்களா? இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு. ஓகே, இப்போ வந்து நான் பாக்கு வட்டி பார்த்தீங்களா, பழைய காலத்து பாக்கு வட்டியை எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இது கொஞ்சம் கரலும் பிடிச்சிட்டு, என்னென்னு சொன்னால் நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி தான் எடுக்கிறது, தேவைக்கேற்ற. அதனால இப்போ வந்து நாங்கள் பாக்கு வட்டியால் முதல் வந்து நாங்கள் பலாக்கொட்டியை வெட்டி கொள்வோம். என்னென்னு சொன்னால் மரக்கறிகளெல்லாம் வெட்டி நாங்கள் நீட்டாக கழுவ வேணும். இப்போ வந்து இங்கே பாருங்க பலாக்கொட்டி எப்படி வெட்டுறேன். இந்தா இது வந்து நல்லா ஈஸியாக வெட்டி கொள்ளலாம் பலாக்கொட்டை. பார்த்தீங்களா? இந்த பலாக்கொட்டையை இப்படி இப்படி எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். முதல்ல பலாக்கொட்டையை வெட்டுறதுக்கு முதல்ல எல்லா மரக்கறியும் வெட்டி எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு கூழ் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உண்மையாக ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, மச்ச கூழ்கள் குடிக்காதவங்களுக்கு இது குடிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தடிமன் காய்ச்சல் இருந்தால் சட்டா ரெண்டு பறக்கும். உண்மையாக சாப்பிடாத ஆட்கள் பலவீனமாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த கூழை வச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவியல் குடித்தா இது ஒரு சத்தாக இருக்கும். இப்படி எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி ஆயத்தப்படுத்தி போட்டு நாங்கள் கூழை வைக்க ஆரம்பிப்போம். இப்போ வந்து நாங்கள் மரக்கறியெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ மாங்காய் உண்டாய போகிறேன். இந்தா இதெல்லாம் நேர போகிறேன்னா தெரிஞ்சுதான் இருக்கும் மாங்காய். ரெண்டா மாங்காய் உண்டை போட்டால் கொஞ்சம் நல்ல டேஸ்டாக இருக்கும். பார்த்தீங்களா? நான் அளவான மாங்காய் தான், கொஞ்சம் முத்தையில தான் இருந்தாலும் ஒரு பாதியை போடுவோம், நல்லா இருக்கும் கூழ். பாருங்க, நல்ல வடிவா சீவுறேன். என்னடா நல்லா வே ஊறுது அந்த மாங்காய்க்கு வே சரியா ஊறி கொண்டிருக்குது. இப்போ வந்து நாங்கள் ஒரு மூடியில இதை மாங்காயை சின்ன சின்னதாக வெட்டி கொள்ளுவோம். என்னென்னு சொன்னால் கணக்கை போடையில நான் ஒரு அளவாக தான் போட போகிறேன். ஏன்னா புளியும் விடுறது தானே. இப்போ வந்து நாங்கள் மாங்காய் எல்லாம் வெட்டி முடிஞ்சது. அதை வச்சுட்டு நாங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறியை நல்லா வட்டிவா தண்ணி ஊற்றி கழுவி எடுப்போம். பாருங்க, இதை நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுப்போம். இந்த மரக்கறியை நல்லா நீட்டாக ரெண்டு தண்ணியில் நாங்கள் கழுவி எடுக்க வேணும். என்னென்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கெல்லாம் மண்ணாக இருக்கும், அதனால நீட்டாக கழுவி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் பானையில தான் இந்த கூழை காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ வந்து இதுக்குள்ளே மரக்கறிகள் எல்லாத்தையும் போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்களா, எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். அப்புறம் நான் கூட மரக்கறியாக இருந்துச்சு கொஞ்சம் குறைச்சிட்டேன். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ வந்து கூடிடும். பானையும் கொஞ்சம் பெருசு தான், ஒன்றும் செய்ய இயலாது. இதுக்குள்ளேயே காய்ச்சினா தான் நல்ல டேஸ்ட்டாக எங்களுக்கு வரும் மண்பானையில் காய்ச்சினா. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த இதெல்லாம் மரக்கறியெல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்து இதுக்குள்ள அளவான தண்ணி ஊற்றி கொள்ளுவோம்.
இந்த மரக்கறி அவிகிறதுக்கு இவ்வளோ தண்ணி விட வேணும். இதை வந்து முதல்ல நாங்கள் அடுப்பில் வச்சு நல்ல வடிவாக அவிய வைக்க வேணும். இது வந்து அவியணும். என்னண்டா சோறு வந்து நாங்கள் அவிச்சபடியாக தான் முன்னாடி போட இல்லை, இல்லைன்னு சொன்னால் சோறை அவிய வச்சு போட்டு தான் நாங்கள் மரக்கறி போடணும். வேறு அரைவாசி அவிய விட்டு தான் நாங்கள் மரக்கறி போட வேணும். இது வந்து நல்லா அவியட்டுக்கு நாங்கள் இது ஒருக்கா மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் அடுத்ததாக இந்த மிளகாய், உள்ளியை முதல் சொல்ல மறந்துட்டேன். உள்ளி, இந்த சின்ன சீரகம், மிளகு எல்லாம் போட்டு இந்த நான் மிக்சி கப்லாம் அடிச்செடுக்க போகிறேன். நீங்கள் வந்து அம்மியிலையும் அரைச்செடுக்கலாம். நான் வந்து அம்மியில அரைப்ப மட்டும் தான் பார்த்தேன்னா எனக்கு நேரம் காணாதனால இதுக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டு அரைச்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக அடிச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரிக்கு அடிச்சு எடுத்தா சரி. இப்போ இதை வந்து ஒரு பக்கமாக வைப்போம். இது எங்களுக்கு கடைசியாக தான் போட வேணும். இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் இஞ்சால இந்த ஒடியல் மா இருக்குது தானே, அதை இப்போ கரைச்செடுக்க போகிறோம். இதுக்குள்ளே தண்ணியை விடுவோம். தண்ணி விட்டு நல்ல வடிவாக கரைச்சோம்னா வடித்து விட எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஒன்றுமே வராது. நீங்கள் அது என்ன சொல்கிறது, இந்த கட்டி படாமல் இருக்கிறதுக்காக தான் இதை நாங்கள் கரைச்சி அதுக்குள்ளே ஊற்ற போகிறோமே தவிர மிச்சம்படி இதுக்குள்ளே ஒன்றுமே வராது. இது உடன்மா, நல்ல புதுமா. இது வந்து நீங்கள் மா வந்து அடைஞ்சு அந்த கயர் வந்து எல்லாம் வெளியால் வரணுமெண்டு எல்லாம் இல்லை. அந்த கயர் வந்து கச்சா தான் எடுக்கணுமென்று சில பேர் சொல்கிறவியல். நான் வந்து அந்த கயர் தண்ணியெல்லாம் வெளியால் எடுக்கிறது இல்லை. ஏன்னு சொன்னால் இது வந்து என்ன சொல்கிறது, இதில் எல்லாமே சத்து உள்ளது தானே. அப்போ இதை வந்து நான் கரைச்சி வச்சோம்னு சொன்னால் இது வந்து இந்த மாதிரி அடைய இந்த மா வந்து கீழே அடிய மேலால தண்ணி நிற்கும். அதைத்தான் சில பேர் படிச்செடுக்கிறவிய. இப்போ இது வந்து படிச்செடுக்கணுமெண்டு இல்லை. இங்கே பாருங்க, இது வந்து உண்மையில இங்கே நல்ல மா, சூப்பரான ஒடியல் மா. இதை வந்து நாங்கள் ஒரு பக்கமாக மூடி வச்சு விடுவோம். மூடி வச்சுட்டு பிறகு நாங்கள் கடைசியாக தான் இது உம்பிட போகிறோம். இது கிடந்து ஊறட்டுக்கும் மாவும். இப்போ வந்து நாங்கள் இது திறந்து பார்ப்போம். அவியுது கொண்டு ஓகே, நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்கோ. இந்த மிளகறியை பாருங்கோ, சூப்பராக அவியுது. என்னன்னு சொன்னால் நான் பெரிய பானை என்று வரையா உங்களுக்கு கீழே அழகாக எடுத்து காட்ட வேணும். அப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் போட்டு செய்ய எங்களுக்கு அரை பானைக்கு மேலே வரும் கூழ். இப்போ வந்து இது இன்னும் அவியணும். அவியறதுக்கு வந்து நாங்கள் வெங்காயத்தையும் போட்டு விடுவோம். இந்த வெங்காயம் ஒரு பாதி தான் கட் பண்ணி வச்சோன்னா அதையும் போட்டு விடுவோம். மற்றது வந்து மாங்காயையும் போட்டு விடுறேன். இப்போ வந்து மாங்காயம் போட்டாச்சு, வடிவா அவியுது. இப்போ வந்து நாங்கள் இதை மூடிடுவோம். உப்பெல்லாம் கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு அவிய விட்டு போடுவோம். ஏன்னு சொன்னால் சில வேளை மரவள்ளி கிழங்கு அவியாது. அதனால மரவள்ளி கிழங்குல அவிய விட்டு கொஞ்சம் அவிய விட்டுட்டு நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அந்த அதை அவியிற இடையில அடுத்ததாக வச்சு நான் கீரை, இந்த முருங்கையில், சண்டியில், மற்றது முல்லையில் எல்லாமே கழுவி ரெடியாலாம் வெட்டி கொண்டிருக்கிறேன். இப்போ கீரையையும் வெட்டி கொள்வோம். நீங்கள் கீரை போடணுமென்ற அவசியம் இல்லை. இந்த முல்லை முசுட்டை, மற்றது முருங்கையில மூன்றும் தான் முக்கியம் கூழுக்கு. கீரை வந்து போடணும் அவசியம் இல்லை. இருந்தாலும் உள்ள முசுட்டியே வெளிநாடுகள்ல எல்லாம் எடுக்கிறதானே கிடக்கிறதுகளை வச்சு போட வேண்டியதுதான். பாருங்க, முழுக்களையும் வெட்டிப்போம். நாங்கள் எல்லா இலை வகைகளையும் வெட்டி எடுப்போம். நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கேன். முழுக்களையும் வெட்டி போட்டு இனிமேல் வந்து நாங்கள் இதுவும் கடைசியாக தான் போடுறது. இப்போ வந்து நாங்கள் இலை வகைகளெல்லாம் வெட்டிட்டோம். பார்த்தீங்களா, 4-5 இலையும் இதுக்குள்ளேயே சேர்த்து எல்லாம் வெட்டி ரெடியாக்கி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அங்கால வந்து எங்களுக்கு மரக்கறி அவிஞ்சு ஒன்று இருக்குது. இன்னும் ஒருக்கா நாங்கள் திறந்து பார்த்துருவோம். எங்களுக்கு இது வந்து நல்லா கரைய வேணும். கரைஞ்சி மரக்கறி அவிய வேணும். இன்னும் அவிய கிடக்குது. இப்போ நாங்கள் திருப்பவும் மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு கால் மரக்கறியை திறந்து பார்த்துருவோம் எப்படி இருக்காண்டு. ஓகே, எங்களுக்கு நல்லா அவிஞ்சு ஒன்று வந்துடுது பாருங்கோ. கூழண்டாலே மரக்கறி வந்து கரைய வேணும். பார்த்தீங்களா? ஆக கரையவும் கூடாது. அப்போ தான் எங்களுக்கு அந்த கடிபடும். இந்த மரக்கறியில் வந்து கொஞ்சம் பலாக்கொட்டையிலெல்லாம் கரையாது, அதெல்லாம் கடிபடணும். சும்மா அந்த மாதிரி கடிபடத்தான் இந்த கூழைன்றது இதே வரும். அப்படி இதாக. இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ள எங்களுடைய குத்தரிசி சோறை போட்டுக்கொள்ளுவோம். இந்த சோறை வந்து நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இவ்வளவு சோறு போடுறேன். இது வந்து மண் சட்டியில பார்த்தீங்களா ஒட்டிட்டுது கொஞ்சம் சோறு, குத்தரிசி சோறு. இப்போ வந்து எங்களுக்கு சோறு போட்டாச்சு. இப்போ வந்து எல்லாம் அவிஞ்சிட்டு தானே, இதுக்கு நம்ம உப்பு போட்டு கொள்ளுவோம். இந்தா எப்படி பார்த்தீங்களா அந்த உப்பு சட்டியை, இந்த உப்பு சட்டியை, உப்பு சட்டி இதுக்கு ஏற்ற மாதிரி அளவாக போட்டுக்கொள்வோம். உப்பை பாருங்கோ, இது காணாட்டா நாங்கள் பேருந்தும் போட்டுக்கொள்ளலாம். ஓகே, எங்களுக்கு உப்பும் காணும். மற்றது வந்து பழப்புளி விட போகிறோம். இனிமேல் எல்லாம் மரக்கறி மவிஞ்சிட்டு தானே, பழப்புளியை நல்ல வடிவாக கரைச்சி நான் வடிவாக வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பழப்புளியை இதால் வடித்து விடுவோம். இந்த வழியால் இந்த மரக்கறி கூழண்டபடியாக நீங்கள் அளவான புளி விட்டு கொள்ளலாம். மச்சங்கள் போட்டு மீன்கள் போட்டீங்கன்னு சொன்னால் கூட புளி விட வேணும். இப்போ எங்களுக்கு வந்து இது சரியான அளவு. இந்த பார்த்தீங்களா அந்த புளியை வடிக்க என்ன இது வருது, அந்த இந்த உள்ள ஒரு இது வேறு நாங்கள் வடிச்சு தான் வச்சு, இந்த வடிச்சேன்னா நான் புளிஞ்சு வயிற்றமாக வச்சிருந்தேன், அப்போ வடிச்சு விட்டுருக்கிறேன். இப்போ வந்து இது ஒருக்கா கலந்து விடுவோம். தண்ணி காணாட்டா நீங்கள் விட்டு கொள்ளலாம். உங்களுக்கு தண்ணி காணாட்டா நீங்கள் தாராளமாக விடலாம். எனக்கு ஏற்கனவே தண்ணி காணாது. இப்போ கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். இனிமேல் வந்து நாங்கள் எல்லாமே இது அவிஞ்ச சோறு தானே பார்த்தீங்களா, சோறெல்லாம் நான் அவிஞ்சது தானே போட்டேன் நான். இனிமேல் வந்து இது இந்த ஒடியல் கூட விட்டு கொள்வோம். இந்த ஒடியல் மாவு இங்கே பாருங்கோ, இதுதான் இந்த ஒடியல் மாவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒடியல் மா வந்து இந்த மேல் தண்ணி இருக்குதானே, இந்த இதைத்தான் எல்லாரும் வடிச்சு வெளியில எடுக்கிறவியல். இப்போ இதை நாங்கள் வேண்டாமடா வடிச்சு எடுத்து விடலாம். உங்களுக்கு எனக்கு வந்து அப்படியே இப்போ என்னன்னு சொன்னா அந்த கயர் வந்து என்று சொல்லிவினோம் உடம்புக்குள்ள அதுவும் போனா தான் உள்ள ஒரு வருத்தமுமே இல்லாமல் போகும். அது சொன்னா அந்த கயர் எடுத்தால் எங்களுக்கு அந்த உடம்புல இருக்கிற வருத்தம் எல்லாம் எங்களோட உடம்புக்குள்ள போயிடணும். அந்த கயருமா சேர்ந்து உடலுக்குள்ள போயிடணும் உடம்புக்குள்ள. அப்பதான் எங்களுக்கு ஒரு வருத்தமும் வராது. துப்புரவான ஒடியல் கூழ். இந்த நான் முதல் காட்டினான் அந்த தண்ணியை நீங்கள் வேண்டாமண்டா நீங்கள் அதை ஊற்றிடுங்க. இப்போ வந்து இதுவும் எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இதையும் வடிச்சு விட போகிறோம். இந்த ஒடியல் மாவையும் வடிச்சு விட போகிறோம். இப்போ வந்து இதையும் நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இனிமே வந்து அடி பிடிக்காமலுக்கு கிண்டி கொண்டிருக்க வேணும். டக்குன்னு தடிச்சிடும். இப்போ வந்து நாங்கள் இந்த அரைச்சி வச்சிருந்த மிளகாய், செத்தல் மிளகாய் எல்லாம் அரைச்சி வச்சிருந்த உள்ளியல் எல்லாம் அதை போட்டுடுவோம். இப்போ வந்து நாங்கள் இலவகைகளையும் போட்டுக்கொள்ளுவோம். இலவகை வந்து கடைசியாக போட வேண்டாம், கணக்க கிடந்து அவியக்கூடாது. இப்போ வந்து இதையும் வடிவா நாங்கள் ஒரு கொதி கொதிக்க வேணும். என்னன்னு சொன்னால் அந்த போட்ட ஒடியல் மா எல்லாம் பச்சை மணம் போக வேணும். அதனால அந்த பச்சை மணம் போகிற கடையிலேயே எங்களுக்கு இந்த இலவகைகள் வந்து வடிவா எங்களுக்கு அவிஞ்சிடும். இதை வந்து இலவகையை முன்னுக்கு போட்டோம்னு சொன்னால் இந்த இலையில கிடக்கிற இதுகள் எல்லாம் அந்த இல்லாமல் போயிடும். கன நேரமாக அடுப்பில் விட வேண்டாம். இப்போ வந்து எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் விட போகிறோம் இதுக்குள்ள. இந்த இது வந்து நம்ம ஒரு கொதி கொதிக்க நாங்கள் ராக்கி கொள்ளலாம். இந்த சூப்பரான கூழ் பார்த்தீங்களா, முக்கா பானை வந்துடுது கூழ் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எங்களுக்கு கொதிச்சுடுது. இந்த மண் பானை பார்த்தீங்களா பொல பொலாண்டு எங்களுக்கு கொதிச்சுடுது பார்த்தீங்களோ. சூப்பராக எங்களுக்கு கூழ் வந்து நல்ல பதமாக ரெடி ஆயிடுது பாருங்கோ. நீங்கள் உரைப்பு நான் அளவாக போட்டேன்னா நீங்கள் உரைப்பை போடுங்க, பிரச்சனை. எனக்கு ஏற்கனவே இந்த உரைப்பு உரைக்குது சரியா. இந்த பார்த்தீங்களா எல்லாம் போட்ட கடைசியாக போட்ட இல வகையில எல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை ரக்கிடுவோம். ரக்கி இப்படி ஒரு கல்லில் வைப்போம். என்னென்னு சொன்னால் இது வந்து டக்கண்டு சரியா பார்க்கும் உருளை தானே பார்த்தீங்களா. இனிமே வந்து இதை நாங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி குடிச்சு பார்ப்போம். உண்மையில பார்க்கவே வேக ஊறுதுண்டா, சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு மிரக்கறிக்கு. இன்னும் நாங்கள் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இப்போ வந்து எங்களுக்கு நல்ல வடிவா கூழ் வந்து சரி நல்லா சுட சுட இருக்குது. இந்தா பார்த்தீங்களா. ஏன்னாண்டா எங்களுக்கு வீட்டுக்காரருக்கு மட்டுமே கணக்க கூழ் வந்துட்டு நீங்கள் எழுத போறீங்க இப்போ எனக்கு கமெண்ட்ல பக்கத்து வீட்டுக்கும் கொடுங்கன்னு சொல்லி நான் கொடுத்துருவேன், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாங்கள் இதை இப்படி ஒரு சட்டியில விடுவோம். என்ன சொன்னா உங்களுக்கு வடிவு தெரிய வேணும் எப்படி இருக்காண்டு கூழ். இந்தா எப்படி இருக்கு? முருங்கைக்காய் எல்லாம் போட்டு இந்த ஒரு சட்டியும் இன்னும் கொஞ்சமும் இருக்குது இதுக்குள்ள. இந்த கொஞ்சமும் இருக்குது, அதை இங்கால வைப்போம். ஓகே, இப்போ வந்து இந்த கூழை காட்டுறேன். எப்படி முருங்கைக்காய் எல்லாம் இந்த எடுத்தெல்லாம் சும்மா முருங்கைக்காய் எல்லாம் சூப்பி கொண்டு இருக்கோம் வேணும். இப்போ வந்து நாங்கள் இவருக்கு போட்டு கொடுப்போமா? இந்த இதுக்குள்ள இதுக்கு வந்து அந்த கூழ் குடிக்கிற ஒரு வேறு ஒரு இது இருக்குது, அது எனக்கு பேருன்னு தெரியா.
பிலா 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 ஓலையை செய்கிறது.
பிலா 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 ஆ பிலா பிலா.
ஓகே, காணும் காணும்.
இப்போ வந்தாங்கோ குடிங்கோ. நான் வந்து மண் சட்டியில் குடிக்க போகிறேன். நல்லா இருக்கு. பலாக்கொட்டை எல்லாம் ஒவ்வொரு வேக்கும் கடிவிட கடிவிட அம்மா அந்த மாதிரி இருக்கும். வேணா
சூப்பராக இருக்கா?
நான் வந்து பலாக்கொட்டை இப்போ மற்ற கூழுகளுக்குள்ள இறால் தேடுற மாதிரி மரக்கறி கூழுக்குள்ள பலாக்கொட்டை தேடுவேன். இந்த இப்போவே உங்களுக்கு முன்னாலேயே பலாக்கொட்டை தான் தேடுறேன். கிடாக்கு இப்போ பலாக்கொட்டை கணக்க போட்டேன் நான். பாப்போம், அவர் பேச குடிச்சு கொண்டு இருக்கிறார்.
சுடுவது இது நல்ல இந்த எங்களுக்கு கிளைமேட் வந்து ஒரு குளிர் காற்று மாதிரி.
குளிர் காற்று மாதிரியே
இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற கூழ்.
சரியா சுடுவது. உண்மையா கூழ் குடிக்கிறேன்டா சில பேர் சொல்லுவேன், கூழாண்டா இப்படி கரண்டியா குடிக்க கூடாதான், இப்படியே குடிக்கணுமெண்டு.
நெஞ்சிலே சுடுவோணும்னு சொல்லுவோம். அப்பதான் சளி தடிமையில் அடுக்கும்,
ஆனா இப்ப அப்படி குடிக்கல, எனக்கு சுட்டு போடுமே. இப்படி மண் சட்டியோட குடிச்சிருவேன் நான். என்னடா இப்ப குடிச்சு பார்ப்போம் ஒரு காலம். சுட்டு போடுது, அந்த வேலை வேண்டாம், இப்படி குடிப்போம். நல்ல இலவகைகள் எல்லாம் போட்டு நல்லா இருக்கும். தடிமன் காய்ச்சல் இருந்தா உடனே வச்சு சும்மா இந்த பக்கத்தால போகுதுன்ற ஏன் போகுமா?
உடனே பறக்கும்.
சூப்பரா இருக்கு. திருப்பி திருப்பி சொல்லவும் கூடான்றீங்கள். உண்மையா தாட்டாமா
மச்ச கொடுக்கும் மரக்கொழுக்கும் வித்தியாசம்னு சொல்றதே இல்லை. அதுக்கு மீன் இருக்கும், இதுக்கு மரக்கறி இடக்க அவ்வளோ மற்றபடி சுவையெல்லாம் வித்தியாசம்.
டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
சூப்பராக இருக்கு.
அந்த மாதிரி அரை இந்த சாரி இந்த உரைப்பெல்லாம் நல்லா அளவா கிடக்கு என்ன?
கணக்கான உரம். இப்போ என்னன்னா நாங்கள் எல்லாரும் கூட குடிக்கணும். சின்னாக்கள்
இந்த மாதிரி பதமே இருக்கணும் என்ன தடிப்பெல்லாம். முருங்கைக்காய் இருக்கே, முருங்கைக்காய் அதே மடுத்து இடைக்கிட இப்படி இருக்கா? அப்பா என்ன டேஸ்ட் சுடுவது.
நல்ல டேஸ்டா இருக்கு.
எல்லாரும் இந்த மாதிரி காய்ச்சி குடிங்க கண்டிப்பா.
அதுக்காக தான் உண்மையில உங்களுக்கு செஞ்சு காட்டுறது.
இந்த குளிர் இப்போ இந்த கிளைமேட்டில் எல்லாம் மாற்றத்துக்கு சளி தடிமனுக்கு நல்ல ஒரு சிறந்த உணவு. இதில் ஒடிச்சல் கிடக்கு, சத்தான ஒடிச்சல், முள்ளை முசுட்டை முருங்கை எல்லாம் சத்தான சாப்பாடு தான்.
எல்லா மிளகறியும் கரைஞ்சிடுது. அந்த பலாக்கொட்டை இருக்கே, பலாக்கொட்டை அது ஒவ்வொரு பேக்லையும் போவத்தான் சொல்லுது. ஏன்டா அதுதான் ஒரு டேஸ்ட் ஆகிடாது. சட்டப்படியா இருக்கு உண்மையில. பவுடிக்கு சொல்லல, உண்மையாவே நல்ல டேஸ்டா இருக்கு. நாங்கள் பவுடி ஓடியா காய்ச்சி கொள்வோம். அப்படி ஒரு திறமையா இருக்குது. கண்டிப்பா நீங்களும் செய்து குடிச்சு கொள்ளுங்க. நீங்களும் வித்தியாசமா செய்வீங்க. நான் எந்த மெத்தடில் நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். சூப்பர். இதுக்குள்ள போட்ட எல்லா மிளகறியுமே சத்துள்ள மிளகறி தான். கண்டிப்பா நீங்களும் செய்து குடிங்க. நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
ஓகே, முடிச்சுக்கொள்வோம்.
அந்த இலை இருக்கு தானே, இலை டெய்லி போக போக சூப்பராக இருக்கு.
இந்த இதில் ஒவ்வொரு நாள் கட்டாயம் சேரணும் உடம்பு.
சரி ஒன்று சரி ஒன்று உண்மையாக நல்லா இருக்கு. அந்த குடிக்க குடிக்க கதைச்சு குடிக்கலாதானே நான் இனிமேல் வந்து குடிக்க போகிறோம். குடிச்சிட்டு தான் இன்றைக்கு இன்னும் மதியம் சாப்பிடல. எங்களுக்கு இது மதியம் காய்ச்சி இருக்கிறோம். சோறும் ஏற்கனவே முருங்கைக்காய் கறியும் நாங்கள் வச்சுட்டோம். இதை குடிச்சு முடிச்சு போட்டு தான் பிறகு பசிச்சா சோறு சாப்பிட்றது, இல்லைன்னு சொன்னால் இது காணும், இதே காணும். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.